அன்பு நேயர்களுக்கு கனிவான வணக்கம். திமுகவில் ஜி கே மணியின் மகனுக்கு எம்எல்ஏ சீட்டா? ஜி கே மணியை வெளியேறச் சொன்ன அன்புமணி ராமதாஸ். அன்புமணி ராமதாஸ் பாட்டாளி மக்கள் கட்சியின் முதல் தலைவராக தேர்ந்தெடுக்கப்பட்டவர். மிக சிறப்பாக பணியாற்றியவர். அனைத்து மக்கள் மத்தியிலும் நல்ல பெயரை எடுத்தவர். தொண்டர்கள் இவரை தியாகச் செம்மல் என அழைக்கின்றார்கள். தற்பொழுது பாட்டாளி மக்கள் கட்சியினுடைய கௌரவ தலைவராக செயல்பட்டு வருகிறார். அன்புமணி ராமதாஸ் ராமதாஸ் இடையேயான பிரச்சனை வெடித்தது. இந்த பிரச்சனையின் மூளையாக இருந்து செயல்பட்டதே ஜி கே மணிதான் என்று அன்புமணியினுடைய ஆதரவாளர்கள் தொடர்ந்து குற்றம் சாட்டி வருகிறார்கள். தலைவர் பதவியை பறித்ததை அவர் விரும்பவில்லை. மேலும் தனது மகனுக்கு பாட்டாளி மக்கள் கட்சியால் வழங்கப்பட்டிருந்த இளைஞர் அணி செயலாளர் பதவியையும் பறித்தார் அன்புமணி ராமதாஸ். அதாவது பதவியை பறிக்காமல் இவரை செயல்பட விடாமல் தடுத்தார். தமிழ் குமரனால் எதையும் செய்ய முடியவில்லை என்ற ஒரு நிலை ஏற்பட்ட போது இனிமேலும் இந்த பதவியில் தொடர்வது எந்தவிதமான பிரயோஜனமும் இல்லை என உணர்ந்து அவராகவே ராஜினாமா செய்துவிட்டு சென்று விட்டார். இப்படி தனக்கிருந்த தலைவர் பதவியை பறித்த அன்புமணி ராமதாஸ் தனது மகனுக்கு வழங்கப்பட்டிருந்த இளைஞரணி செயலாளர் பதவியையும் சொல்லாமலேயே பறித்து கொண்டார். இப்படி தனது குடும்பத்தை தொடர்ந்து ஓரம் கட்டி வந்த அன்புமணியை பழிவாங்க சரியான நேரம் பார்த்து காத்திருந்த ஜி கே மணி ராமதாஸிடம் இல்லாத பொல்லாததுகளை கூறி இருவருக்கும் இடையே சண்டையை மூட்டி அதில் குளிர் காய்ந்து வருவதாக அன்புமணி ராமதாஸின் ஆதரவாளர்கள் கூறி வருகிறார்கள். இதற்கு வலு சேர்க்கும் வகையில் சமீப காலமாக ஜி கே மணி அவர்கள் திமுகவையும் முதலமைச்சரையும் கலைஞர் கருணாநிதி அவர்களையும் புகழ்ந்து பேசி வருகிறார். இதுவும் அவர்களை மிகப்பெரிய எரிச்சலுக்கு உள்ளாக்கி உள்ளது. சமீபத்தில் ஜி கே மணி அவர்கள் மு க ஸ்டாலின் அவர்களை ரகசியமாக சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தியதாக கூறப்பட்டது. எனவேதான் இவர் திமுகவில் இணைய உள்ளார் என்ற ஒரு செய்தியும் வெளிவந்த வண்ணம் இருந்தது. ஆனால் இவர் திமுகவில் இணைய மாட்டார். அதற்கு பதிலாக தமிழ்குமரனுக்கு திமுகவில் இருந்து சீட் வேண்டும் என்ற கோரிக்கையை மட்டும்தான் ஜி கே மணி வைத்திருந்தார் என்று கூறப்பட்டு வருகிறது. தனக்கு பின் தனது மகன் அரசியலில் கோலோச்ச வேண்டும் என்பதுதான் ஜி கே மணியின் விருப்பம். ஆனால் அது நடைபெறவில்லை. தனது மகன் தமிழ்குமரன் தனியார் கார்ப்பரேட் கம்பெனிகளில் வேலை செய்து வருகிறார். இது சரிவராது, ஏதாவது ஒரு கட்சியில் இருந்தால்தான் நமக்கு பலம் என அவர் கருதுவதாக சொல்லப்படுகிறது. எனவேதான் ஆளும் தரப்பான திமுகவில் இணைய திட்டமிட்டிருப்பதாகவும் முதலில் தனது மகனுக்கு சீட்டை பெற்றுக்கொண்டு பின்பு அது பற்றி பேசலாம் என முடிவெடுத்திருப்பதாகவும் சொல்லப்படுகிறது. திமுக தரப்பும் இதற்கு பச்சை கொடி காட்டிவிட்டதாக சொல்லப்படுகிறது. ஏனெனில் திமுக ஏற்கனவே கொங்கு மண்டலத்தில் படுவீக்காக உள்ளது. ஒருங்கிணைந்த சேலம் மாவட்டத்தில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஓராம் ஆண்டு நடைபெற்ற தேர்தலில் சேலம் வடக்கு தொகுதியில் மட்டுமே திமுக வெற்றி பெற்றிருந்தது. பதினோரு சட்டமன்ற தொகுதிகளில் ஒரே ஒரு தொகுதியில் மட்டுமே திமுக வெற்றி பெற்றிருந்தது. தமிழகம் முழுவதும் மிகப்பெரிய வெற்றியை குவித்த திமுகவால் சேலத்தில் மிகப்பெரிய வெற்றியை குவிக்க முடியவில்லை. மேலும் ஒருங்கிணைந்த சேலம் மாவட்டத்தில் பாட்டாளி மக்கள் கட்சி இரண்டு தொகுதிகளிலும் திமுக அதிமுக ஏழு தொகுதிகளிலும் வெற்றி பெற்று அசத்தியது. சேலம் பகுதியில் வன்னியர்கள் மற்றும் கொங்கு வேளாள கவுண்டர்கள் தான் கணிசமாக வசித்து வருகிறார்கள். எடப்பாடியைச் சேர்ந்தவர் ஜி கே மணி. ஜி கே மணிக்கும் இங்கு பெருத்த ஆதரவு உள்ளது. வன்னியர்களும் இங்கு கணிசமாக உள்ளார்கள். ஜி கே மணியின் குடும்பம் திமுகவில் இணைந்துவிட்டால் கொங்கு மண்டலத்தில் மிகப்பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தலாம் என திமுக நம்புவதாக சொல்லப்படுகிறது. எனவே ஜி கே மணியை கட்சியில் இணைத்துக் கொள்ளலாம் என்ற ஒரு திட்டம் இருக்கிறது. ஆனால் ஜி கே மணியோ திமுகவில் தனது மகனை இணைத்து அவருக்கு அங்கு சீட் வாங்கத்தான் முயற்சி செய்து வருகிறார் என்றும் அவராக பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து வெளியேற மாட்டார் என்றும் ஒரு கூற்று நிலவுகிறது. ஆனால் அன்புமணி ராமதாஸின் ஆதரவாளர்கள் தொடர்ந்து ஜி கே மணியை டேக்கிள் செய்து சாடி வருவதால் ஜி கே மணியே வெளியேறினாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை என்று கூறப்பட்டு வருகிறது. நன்றி.